இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இந்த நற்செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் சற்று ஆழமாக பார்க்கின்ற பொழுது, இயேசு ஒரு வார்த்தையை குறித்து அதை அழுத்தமாக கூறுகிறார். என் பின்னே வாருங்கள். உடனடியாக அதை கேட்டவர்கள் இறைவனிடம் பின் செல்ல முன் வருகிறார்கள். இந்த உண்மையான முயற்சியை பார்க்கின்ற பொழுது அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் எதுவாக இருக்கிறது என்றால், இறைவன் என் பின்னே வாருங்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு எந்த கேள்வியும் எழுப்பாமல், அதாவது எங்கே செல்ல வேண்டும், யாரை நான் பின் செல்ல வேண்டும், எதற்காக உன் பின்னால் நாங்கள் வர வேண்டும், உன் பின்னால் வந்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும், எங்கு நாம் செல்கிறோம், எதனை நோக்கி நாம் செல்கிறோம், எதற்காக இனி என்னை அழைத்தீர் என்று எந்த கேள்வியும் இல்லாமல் உடனடியாக அவர்கள் பின் செல்கிறார்கள். எனவே பிரியமானவர்களே, இதை நாம் நம்மளுடைய வாழ்விலே நாம் எடுத்துக்கொள்வோமே. பல நேரங்களிலே நம்மளுடைய வாழ்விலே இந்த இறைவனை பின்தொடர்ந்து வாருங்கள், இந்த இறைவனுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழுங்கள், இந்த இறைவனுடைய வார்த்தை எல்லாம் உங்களுக்குரியது, இந்த இறைவன் இந்த வார்த்தையின் வழியாக உங்களிடம் தங்க போகிறார், இந்த வார்த்தையின் வழியாக உங்கள் வாழ்வை மாற்றப் போகிறார், இந்த வார்த்தையின் வழியாக உங்களுடைய வாழ்வையே முழுமையாக மாற்றுவதற்கு முன் வருகிறார் என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுதெல்லாம் எத்தனை பேர் உண்மையாக அந்த இறை வார்த்தைக்கு ஏற்ப நாம் மாறுகிறோம்? எத்தனை பேர் இந்த இறைவனை நாம் பின்தொடர்வதற்கு இந்த இறை வார்த்தையை அடையாளமாக எடுத்துக்கொண்டு, இந்த இறை வார்த்தையை வாழ்வாக எடுத்துக்கொண்டு நாம் இறைவனின் பின்னால் செல்வதற்கு முன் வருகிறோம்? சற்று யோசித்து பார்ப்போமே. எனவே பிரியமானவர்களே, அதிகாரமும் ஆணவமும் சரி, அல்லது நான் சொல்வது மட்டும் சரி, அல்லது நான் சொல்வது மட்டும் செய்ய வேண்டும் என்று எண்ணி வாழுகின்ற ஒவ்வொருவருக்கும் இறைவன் சொல்வது இதுதான். எல்லாவற்றுக்கும் மேலாக உன் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு செவிமடு, அதற்கு நீர் முழுமையாக முயற்சி எடுத்து அந்த வாழ்வை வாழ்வதற்கு இறைவன் ஏற்ற வகையிலே நான் வாழ வேண்டும் என்று எண்ணி வருகின்ற பொழுதெல்லாம் அந்த இறைவனுடைய வாழ்க்கையின் பாதையிலே, அந்த இறைவனுடைய அடிச்சுவடுகளிலே, அவருடைய பாதச்சுவடுகளிலே நாம் பின்பற்றி வாழ்கிறோம். எனவே பிரியமானவர்களே, சற்று ஆழமாக நாம் யோசித்து பார்ப்போம். யார் பின்னால் நான் சென்று கொண்டிருக்கிறேன்? இன்று பலரும் பலர் பின்னால் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு நடிகர்களாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அல்லது என்னுடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது எனக்கு உதவுகின்ற மக்களாக இருக்கலாம், அல்லது என்னுடைய கஷ்ட நஷ்டங்களிலே இருக்கின்ற அந்த மக்களுடைய வார்த்தையை கேட்டு அவர்கள் பின்னால் செல்வதற்கு நான் முன் வருகிறேன், ரசிகன் என்று சொல்வதற்கு முன் வருகிறேன், அல்லது அவருடைய அடிமை என்று சொல்வதற்கு நான் முன் வருகிறேன். ஆனால் உண்மையாக என் இறைவன் பின்னால் நான் செல்வதற்கு முன் வருகிறேனா? என் இறைவனுடைய வார்த்தையை கேட்டு வாழ்வதற்கு முன் வருகிறேனா? அல்லது இந்த உலக வாழ்க்கையிலே சிக்கி தவிக்கிறேனா என்று சிந்தித்து பார்ப்போம். யார் பின்னாலும் செல்லாமல் இயேசுவின் பின்னால் நான் செல்லுகின்ற பொழுது எனக்கும் உங்களுக்கும் அனைவருக்குமே வாழ்வு உண்டு என்ற அந்த உறுதியோடு வாழ இன்றைய நாளிலே உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆமென்.